ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம வந்து பாப்பாவுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம். நம்ம பாப்பா இங்கே இருக்காங்க பாருங்க. சரி, போயிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு சொல்கிறோம். அங்கே வீடியோஸ்குள்ள போகலாம். இப்போ வந்து நாங்கள் பாப்பாவுக்கு மாவு கட்டை வந்து டைட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரமும் வர சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் அந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
जेबो तब लगबेबै, नहीं जेबो नहीं लगबेबै।
இருட்டாக இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாத்திரை வாங்கிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள் வீட்டுக்கு. பாப்பாவுக்கு கட்டு மட்டும் இறுக்கி கட்டியிருக்காங்க, அவ்வளோதான். சரி வாங்க போகலாம், நம்ம வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் கவுந்தபாடி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். பாப்பா தூங்கிட்டு இருக்கா பாருங்க. கட்டு வந்து இறுக்கி தான் கட்டியிருக்கு. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா 12 ஆக போகுது, 11:44. நம்ம வந்து இங்கே பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்ருக்கோம். சரி, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 12:38. இன்னும் தலைலாம் வலிக்குது பயங்கரமாக. அவ என் வீட்டுக்காரர் கூட வந்துமே நமக்கு முடியலை. ஒத்தையிலலாம் தூக்கிட்டு அலையிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒத்தையில வந்து நம்ம பிள்ளைய வச்சுட்டு வரையே முடியாது, எங்கே நம்ம அலைய முடியாது. அங்கே வெயில் அடிக்கிற அடியும் அப்படிதான் இருக்குது. தலை சுற்றுற மாதிரி கிரு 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 கிருன்னு வருது. வீட்டுக்கு வந்து ஃபேனை போட்டு தண்ணி குடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு ரிலாக்ஸே வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தண்ணி குடிச்சிட்டு இருக்கா. இல்லை 5 நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க பிள்ளைக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. எதுக்கு இந்த ஆண்டவர் இந்த மாதிரி பண்ணாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, எல்லாமே ஒரு காரண காரியம் இல்லாமல் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன காரண காரியத்தோடு நடந்ததோ எனக்கு தெரியல. சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி போய் தான் ஆகணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குற உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சரண்யா. வர்ஷா, வர்ஷா, வர்ஷா பொண்ணே, குட்டி பொண்ணே, இந்த திருமுகத்தை ஒரு முறை திருப்புங்க, இன்னும் கொஞ்சம் திருப்புங்க, அம்மாவுக்கு காட்டுங்க.
பார்த்தீங்களா அவங்க வர்ஷா பொண்ணு எப்படி சிரிக்கிறாங்கன்னு. ஏ வர்ஷா, வர்ஷா, நான் குரங்கு மாமாவை பார்க்க போகிறேன். நான் சொல்லும் போது நீ சொல்லு. இங்க பாரு வர்ஷா. குரங்கு மாமா, ஓ ஓ, குரங்கு மாமா. இங்க பாரு, இங்க பாரு வர்ஷே. திரும்ப மாட்டேங்கிறேன். குரங்கு மாமா, ஓ ஓ, குரங்கு மாமா. சாமி, பார்த்தீங்களா எங்கள் பொண்ணு எவ்வளோ முன்னேறிட்டாங்கன்னு. ஆ ஓ ஓ ஓ ஓ சொல்லு. குரங்கு மாமா, ஓ ஓ, குரங்கு மாமா. சொல்லு சொல்லு. ஓ ஆ, வெக்கம் வந்துருச்சாமா. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் மொளத்தக்காளி கீரை அதை வந்து பார்க்கலாம். அதுதான் பாப்பாவுக்கு கீரை ஊட்டலாம். கொஞ்சம் கை வந்து சரியில்லாமல் இருக்கு இல்லையா, கை சரியாக இருக்குது, நல்லா சத்துள்ள ஆகாரமாக ஊட்டலான்னு பாப்பாவுக்கு செவ்வாழை பழம் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் ரத்தம் ஊறுறதுக்கு. அதுக்கப்புறம் கீரை இந்த மாதிரி பண்ணுறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.